நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரேணுகா தேவி கணேஷ்குமார். உங்கள் அன்பான ஆதரவுடன் எங்களது ஒரு புது முயற்சி. வீட்டிலேயே வந்து நாங்கள் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க என்னோடய கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இட்லி பொடி வகைகளுமே வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இட்லி பொடியிலேயே உளுந்து பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கை இலையில் தயாரிக்கிற உளுந்து இட்லி பொடி, இது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு நல்ல தரமான முறையில் தயார் பண்ணி உங்களுக்கு தரோம். இதில் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்க்குறதில்ல. நீங்கள் நம்பி நல்லபடியாக வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த ஆயில், ஹேர் ஆயிலெல்லாம் நீங்கள் தலையில் தேய்க்கும் போது நல்லா தலையில் நல்லா அழுத்தி படுற மாதிரி நல்லா அழுத்தி தேய்க்கணும். அதுலேயுமே வந்து முடியோட நுனியில் வந்து நல்லா தேய்ச்சிக்கணும். வாரத்தில் வந்து ஒரு 3-4 நாளாவது எண்ணெய் நீங்கள் வந்து தேய்க்கணும். காலையில் இல்லை நீங்கள் மாலையில் கூட கொஞ்சம் தேய்ச்சிட்டு கூட குளிச்சிக்கலாம். ஏதோ ஒரு டைம் உங்களுக்கு கிடைக்கிற டயத்தில் வந்து நீங்கள் ஆயில் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் சின்ன குழந்தைகளிருந்தே நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் தேய்ச்சி விட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து வந்து முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும், இளநரை வராது. அதே மாதிரி வயசான காலத்துலேயுமே வந்து முடி வந்து சீக்கிரமாக நரைக்காது, முடி வந்து உதிராது. அதே மாதிரி பொடுகு, அரிப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அதுக்கெல்லாம் இது வந்து நல்ல ஒரு மெடிசனாக உள்ள மாதிரி தான் இந்த ஆயில் வந்து தயார் பண்ணியிருக்கோம். நீங்களுமே வந்து வீட்டில் வந்து தயார் பண்ணுறவங்க தயார் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு முடியாத அது வேணும் அப்படிங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ரொம்ப தரமான முறையில் இந்த ஹேர் ஆயிலெல்லாம் தயார் பண்ணி உங்களுக்கு விற்பனைக்கு தரோம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு என்ன விலை வரும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இதோட ப்ரைஸ் எல்லாம் அதுக்கு சொல்லியிருக்கேன். முருங்கை இலையுமே வந்து தனியாக முருங்கை இலை பொடி வந்து நாங்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் வேணுங்கிறவங்க, கீரை கிடைக்காதவங்க இந்த பொடியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி.